பெண்களுக்கு மட்டும்தான் இரத்த சோகை ஏற்படுமா? குழந்தைகளுக்கு மட்டும்தான் இரத்த சோகை ஏற்படுமா? இரத்த சோகைக்கு வெறும் இரும்பு சத்து மாத்திரைகளை சாப்பிட்டால் மட்டும்தான் போதுமா? முருங்கைக்கீரை சாப்பிட்டா இரத்த சோகை சரியாயிடுமா? இன்றைக்கு இரத்த சோகை உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய நோய் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா? இரத்த சோகையை ஆயுர்வேத சிகிச்சை மூலம் குணப்படுத்த முடியுமா? நிறைய கேள்விகள், நிறைய பதில்கள் இருக்கிறது. இரத்த சோகையை பற்றி, விரிவான ஆயுர்வேத சிகிச்சையை பற்றி, இரத்த சோகையிலிருந்து முழுமையாக எவ்வாறு நிவாரணம் அடைய முடியுங்கிறதை பற்றி விவரமாக பார்ப்போம். நம் உடலில் இரத்த சோகை ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத எப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும்? முதலாவது, கடுமையான உடல் சோர்வு, காரணமற்ற உடல் சோர்வு. இரண்டாவது, காலை எழுந்து கொள்ளும் போது எழுந்து கொள்ளவே முடியாத அளவுக்கு கடுமையான உடல் வலி மற்றும் சோர்வு. மூன்றாவது, திடீரென்று ஏற்படுகின்ற தலை சுற்றல் மற்றும் மயக்கம். நான்கு, அதீதமான கோபம் மற்றும் கவலையுறுகின்ற ஒரு மனநிலை. ஐந்து, நன்றாக பசிக்கும், ஆனால் உணவு ஒரு வாய் உண்ட உடனேயே உடல் நிறைந்து விடுவதை பார்க்க முடியும். உணவுன்னு சொல்லக்கூடிய வழக்கமாக நாம் சாப்பிடுகின்ற உணவின் மேல் பிரியமற்று இருப்பது, சிற்றுண்டிகள்னு சொல்லக்கூடிய எண்ணெய் பலகாரங்கள், காரமான உணவுகள் மேல் ஒரு பெரிய விருப்பத்தோடு இருப்பது. ஏழு, பெண்களுக்கு மாதவிலக்கு சீராக ஏற்படாமல் மாற்றமடைவது. எட்டு, கை கால்கள் முகம் எப்பொழுதுமே வீக்கமாக இருப்பது, குறிப்பாக காலை எழுந்து கொள்ளும் போது முகம் வீங்கி இருப்பதை நாம் பார்க்க முடியும். ஒன்பது, இன்றைக்கு மலம் கழிக்கும் போதோ அல்லது சிறுநீர் கழிக்கும் போதோ கழித்த பிறகு கடுமையான உடல் சோர்வு ஏற்படுவது. பத்து, தூக்கமின்மை. இன்றைக்கு உடல்ல கடுமையான சோர்வு இருக்கிறது, சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு நம்ம படுக்க முயற்சி செய்தாலும் கூட அந்த படுத்து கொண்டிருப்பதே கடுமையான உடல் வலியை உருவாக்கும். ஒரு நிமிடம் கூட நம்மால் கண்ணை மூடி தூங்க முடியாது. இந்த பத்து அறிகுறிகள் நமக்கு இருக்கிறது என்றால் நமக்கு இரத்த சோகை இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். அதை உறுதி செய்து கொள்வதற்கு மருத்துவரை நாடி மருத்துவ ஆலோசனை பெற்று தேவையான பரிசோதனைகளை செய்து கொண்டோமேயானால் நமக்கு இரத்த சோகை இருப்பது உறுதி செய்யப்படுவதை பார்க்கலாம். இரத்த சோகையுடைய வகைகள். இன்றைக்கு இரத்த சோகை அப்படிங்கிறது ஒரு நோயாக சொல்லப்பட்டாலும் கூட அது ஏற்படுகின்ற காரணத்தை வைத்து அதை ஏழு வகையாக பிரித்திருக்கிறத பார்க்கிறோம்.
பொதுவான காரணம், இன்றைக்கு அதிக பேருக்கு இரத்த சோகை ஏற்படும் போது அதற்கான முதல் காரணமாக இருப்பது எதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு இரும்பு சத்து குறைபாடுகளால் ஏற்படுகின்ற இரத்த சோகை அல்லது அயன் டெஃபிஷியன்சி அனீமியான்னு சொல்லக்கூடியது. இரும்பு சத்துக்களுடைய குறைபாடு ஏற்படும் போது நேரடியாக இரத்த சோகை நமக்கு ஏற்படுவதை பார்க்க முடியும். இரண்டாவது, இன்றைக்கு விட்டமின் சத்துக்களுடைய குறைபாடால் ஏற்படுகின்ற இரத்த சோகை இரண்டாவதாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு விட்டமின் டெஃபிஷியன்சி அனீமியான்னு சொல்லக்கூடியது இரண்டாவது வகை. இந்த விட்டமின் டெஃபிஷியன்சி அனீமியான்னு வரும்போது இன்றைக்கு நம்மெல்லாம் நினைக்கிறோம் ரத்தம் உருவாவதற்கு இரும்பு சத்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. இந்த இரும்பு சத்தோடு கூடி அதற்கு விட்டமின் பி டுவெல்னு சொல்லக்கூடிய அந்த சத்து ரொம்ப தேவையாக இருக்கிறத பார்க்குறோம் இன்றைக்கு. அதனால தான் பிரசவ நேரங்களில் அல்லது கருவுற்று இருக்கக்கூடிய பெண்கள் மருத்துவமனைக்கு செல்லும்போது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளில் குறிப்பாக இரும்பு சத்து மாத்திரைகளையும் விட்டமின் பி டுவெல் சம்பந்தப்பட்ட மாத்திரைகளும் கொடுக்கப்படுறதை பார்க்கிறோம், சத்து குறைபாடு ஏற்படாமல் இருப்பதற்காக. ஸோ இரண்டாவதாக நாம் பார்ப்பது விட்டமின் டெஃபிஷியன்சி அனீமியான்னு சொல்லக்கூடியது. மூன்றாவது வகை இரத்த சோகை அப்படின்னு வரும்போது இன்ஃப்ளமேட்டரி அல்லது இன்ஃப்ளமேஷன் அனீமியான்னு சொல்லுவாங்க. அதாவது உடலில் ஏதோ ஒரு வகையான தொற்று ஏற்பட்டிருக்கும் போது, உதாரணத்திற்கு ஒரு புற்றுநோய் ஏற்பட்டிருக்கிறது, ஒரு கிரான்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களுடைய ஒரு காரணமாக இருக்கிறது அப்படின்னு வரும்போது அதற்கால் ஏற்படுகின்ற இரத்த கசிவு, இரத்த உற்பத்திகளுடைய மாறுபாடுகள் நமக்கு இன்ஃப்ளமேட்ரி அனீமியான்னு சொல்லக்கூடிய மூன்றாவது வகையான இரத்த சோகையை ஏற்படுத்தி விடுவதை நம்ம பார்க்கிறோம். நான்காவது வகை அப்படின்னு வரும்போது ஏ பிளாஸ்டிக் அனீமியான்னு சொல்லுவோம். அதாவது ஏதோ காரணத்தால் உடல் தானாகவே இரத்த அணுக்களை உற்பத்தி செய்வதை குறைத்து விடுவதை நாம் பார்க்கிறோம். இந்த ஏ பிளாஸ்டிக் அனீமியா அப்படிங்கிறது இன்றைக்கு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான இரத்த சோகையாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு நிறைய பேருக்கு திடீரென்று உடல் நலம் குன்றுகிறார்கள் அப்படின்னு வரும்போது மருத்துவமனைக்கு செல்லும் போது உடல் பாதிப்பு கடுமையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் நமக்கு வரும்போது நம்ம என்ன அப்படின்னு கேட்டோம்னா இரத்த சோகை அப்படிம்பாங்க. இரத்த சோகையினால் இவ்வளவு பாதிப்பு ஏற்படுமானா இந்த ஏ பிளாஸ்டிக் அனீமியான்னு சொல்லக்கூடிய இரத்த சோகையினால் நிச்சயமாக உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது, ஒரு டேஞ்சர்னு சொல்லக்கூடிய ஒரு அபாயம் உண்டு. ஐந்தாவது வகையான இரத்த சோகை நம்ம சொல்றது போன் மேரோ டிசார்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எலும்பு மஜ்ஜையிலிருந்து உருவாகக்கூடியது.
எலும்பு மஜ்ஜை ஏதோ காரணங்களால் ஒரு நோயாகவோ பலவீனமாகவோ சில நேரங்களில் ஜெனட்டிக் டிசார்டர்னு சொல்லக்கூடிய ஒரு பரம்பரை ரீதியாக வரும்போது வேகமாக இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி செய்வதை விட இறந்து போகின்ற அளவு அதிகமாக மாறும்போது, இன்றைக்கு மெட்டபாலிசம் அப்படிங்கிறது என்ன? இன்றைக்கு புதிய செல்களுடைய உற்பத்தி அதிகமாக இருக்க வேண்டும், பழைய செல்கள் இறந்து போகக்கூடிய செல்களுடைய அளவு குறைவாக இருக்க வேண்டும். ஆனால் சில காரணங்களால இறந்து போகின்ற செல்களுடைய அளவு அதிகமாகி புதிய செல்களுடைய உற்பத்தி குறையும் போது நமக்கு ஏற்படுகின்ற பாதிப்பாக ஏற்படுவது தான் இது. இதை போன் மேரோ அனீமியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறாவது ஹீமோலைட்டிக் அனீமியான்னு சொல்லக்கூடியது. எப்படி போன் மேரோவில் உற்பத்தி குறைவாக இருந்து இறக்கின்ற விகிதம் அதிகமாக இருந்ததோ அதே போல ஹீமோலைட்டிக் அனீமியான்னு வரும்போது இறந்து போகின்ற வேகம் அதிகமாகி உற்பத்தி குறைந்து போறது தான் சொல்லுவாங்க. இன்றைக்கு பொதுவாக கோடை காலத்தில் ஏற்படுகின்ற இரத்த சோகையில மிகப்பெரிய அளவில் இருப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா ஹீமோலைட்டிக் அனீமியான்னு சொல்லுவாங்க. அடுத்த வகை சிக்கிள் செல் அனீமியான்னு சொல்லுவாங்க. இதுவரையிலும் நாம் பார்த்தது ஆறு வகையும் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை, பரவுகின்ற விகிதம், பரவி இருக்கின்ற விகிதத்தை பொறுத்து சொல்றோம். உருவ அமைப்பை பொறுத்து ஏற்படுகின்ற மற்றுமொரு இரத்த சோகை சிக்கல் செல் அனீமியா. இந்த சிக்கல் செல் அனீமியா அப்படிங்கிறது தான் இன்றைக்கு மிகப்பெரிய சவாலான ஒரு இரத்த சோகையாக பார்க்கப்படுகிறது. ஏனால் இது பரம்பரையாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் நான்கு பேர்ல மூன்று பேருக்காவது அது இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு அமெரிக்காவில் நடந்த ஒரு மருத்துவ ஆராய்ச்சியில அமெரிக்கர்கள்ல நூற்றில் ஏழு பேர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்றாங்க. இந்தியர்கள் அவைலபிள் மெடிக்கல் டேட்டான்னு சொல்லக்கூடிய டேட்டாவை பார்க்கும்போது ஆயிரம் பேரில் மூன்று பேருக்கு இந்த பாதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சிக்கல் செல் அனீமியான்னு சொல்லக்கூடியது அந்த இரத்த திசுக்களுடைய அமைப்பு ஒழுங்கற்ற அமைப்பாக மாறும்போது நமக்கு ஏற்படுகின்ற நோய். ஸோ இத்தனை வகையான இரத்த சோகை நோய்களை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். எந்த வகையான இரத்த சோகையாக இருந்தாலும் கூட நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அந்த நோயுடைய தீவிரத்தை குறைத்து உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு Ayurveda மருத்துவம் மிகப்பெரிய அளவில் நமக்கு வழிகாட்டுகிறது. இரத்த சோகை அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு நோயாக சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு சில வகையான இரத்த சோகை நோய்கள் வாழ்நாள் முழுவதும் நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்கிறோம். ஒரு புறம் மருத்துவ சிகிச்சைகள் அப்படின்னு இருந்தாலும் கூட முழுமையான பக்க விளைவற்ற தீர்வுகள் நமக்கு கிடைக்கவில்லையே அப்படின்னு நிறைய பேர் சிரமப்பட்டு கொண்டிருப்பதையும் பார்க்கிறோம். இன்னும் நிறைய பேருக்கு தனக்கு ஏற்பட்டிருப்பது ஒரு வகையான இரத்த சோகை அப்படிங்கிற ஒரு புரிதல் கூட இல்லாத சூழல்ல நோய்களுடைய அறிகுறிகளோடு நோய்களுடைய பக்க விளைவுகள் சம்பந்தப்பட்ட அறிகுறிகளோடு சிரமப்பட்டு கொண்டே இருக்கிறத பார்க்கிறோம்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையில் வழங்கக்கூடிய சமண சிகிச்சை, சோதன சிகிச்சை, காயகல்ப சிகிச்சை மற்றும் ஒருங்கிணைந்த சிகிச்சைகளை முறையாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது இந்த இரத்த சோகை சம்பந்தப்பட்ட சிரமங்களிலிருந்து மட்டுமல்ல, நாட்பட்ட தீர்க்க முடியாமல் இருக்கக்கூடிய இரத்த சோகையிலிருந்து கூட முழுமையாக நாம் நிவாரணத்தை அடைய முடியும். இந்த இரத்த சோகை மட்டுமல்ல, நாட்பட்ட தீராத நோய் என்று முத்திரை குத்தப்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் கூட ShreeVarma Ayurveda மருத்துவமனையை அணுகி முறையான இந்த சோதன, சமண, காயகல்ப ஒருங்கிணைந்த சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் போது இந்த நாட்பட்ட நோய்களிலிருந்து முழுமையான நிவாரணத்தை அடைய முடியும். ShreeVarma Ayurveda மருத்துவமனைக்கு நேரில் வர இயலாதவர்கள் மருத்துவமனையை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து வீடியோ கன்சல்டேஷன் சொல்லக்கூடிய ஆன்லைன் மூலமாக உங்களுக்கான முழுமையாக மருத்துவ ஆலோசனை, வீட்டிலிருந்தே மருந்துகளை பெற்றுக்கொண்டு ஆரோக்கியம் அடைவதற்கான முயற்சி, உடற்பயிற்சிகள் சம்பந்தப்பட்ட தெளிவுகள், என்ன உணவுகளை சாப்பிட வேண்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சம்பந்தப்பட்ட கேள்விகள் அனைத்திற்கும் விடையறிந்து ஆரோக்கியம் பெற்றுக்கொள்வதற்கான வசதிகள் இப்ப நம்ம மருத்துவமனையில் இருக்கிறது. இந்த சேவையை நீங்கள் பயன்படுத்தி ஆரோக்கியம் அடையலாம்.